<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அறஞ்சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறன்போல நோக்கப்படும். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது ஒரு பெற்ற தாயே என்ன பண்ணுவாளாம், அவளுடைய குழந்தையை, அந்த பிள்ளையை, ஒரு மகனை மகளை என்ன பண்ணுவாளாம், வேற ஆள் மாதிரி பார்ப்பாளாம். எப்போ? அவனுக்கு வறுமை வந்து விட்டால். அது எப்படிப்பட்ட வறுமை அப்படின்னு வள்ளுவர் சொல்றேன்னா, அறத்தோடு பொருந்தாத வறுமை ஏற்பட்டால். ஒருவேளை ஒரு தப்பான நிலையில போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு வறுமை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் அறஞ்சாரா வறுமை. ஒரு தவறான செயல்களில் ஈடுபட்டு ஒரு வறுமை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நிலையை தாய் பார்த்தாள் அப்படின்னு சொன்னால், பெற்ற தாயாக இருந்தாலும் அப்படி ஒருத்தன் வறுமையில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனை நம்ம வேற ஆள் போல தான் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. தன்னுடைய மகனாக மகளாக கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.